ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, சேமிப்புனா எப்படி தான் இருக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு பத்தாயிரம் தான் ஒரு பையன் சம்பளம் வாங்குறான், யங்ஸ்டர்ஸ் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரம் ரூபாயை தனியாக சேமிப்புக்குன்னு மொதல் சம்பளம் வாங்கின கையோட சேமிப்புக்குன்னு எடுத்துக்கிட்டு மீதி ஒம்பதாயிரத்தை அந்த மாத செலவுக்கு நீங்கள் வச்சுக்கணும். அவ்வளோ சிக்கனமாக செலவு பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு ஐம்பதாயிரம் வாங்கினா ஐயாயிரத்து மாத செலவுக்கு எடுத்துக்க, மிச்சத்தை செலவு பண்ண வச்சுக்கணும். அது மாதிரி தான் இருபதாயிரம் வாங்கினாலும் ரெண்டாயிரத்தை மொதல் எடுத்து சேமிப்புக்குன்னு மொதல் எடுத்து வைப்பா, அப்புறம் செலவு பண்ண மற்ற எல்லாத்துக்குமே. இது யங்ஸ்டர்ஸ்க்கு நான் சொல்கிற அட்வைஸ் இது. இது மாதிரி நீங்கள் இப்போலேருந்து ஒரு சேமிக்க பழகிட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை சேர்ந்த பிறகு அதை ஃபிக்ஸட் போட்டுங்க. பேங்க்கில் நல்ல நம்பகமான வங்கியில் ஒரு பிக் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுக்கோங்க. அது வளர வளர அப்படியே மாதம் மாதம் நீங்கள் எடுத்து வைக்க எடுத்து வைக்க உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாயிரும். இப்போ நீங்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் வயசில் இப்போயே சேர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயதில் நீங்கள் சொந்தமாக வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு தொகை வந்து சேர்ந்துடும். மிச்சத்துக்கு பேங்க் லோன் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தோன்னே கடன் வாங்கி வீடு கட்டுறோம், கடன் வாங்கி கார் வாங்குறோம், கடன் வாங்கி தான் திருமணம் பண்ண போகிறோம் அப்படின்னா யாராலையும் முடியாது, ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகும். அதனால் சேமிப்புங்கிறது சம்பளம் வாங்கின உடனேயே அந்த சேமிப்புக்கு எடுத்துக்கிட்டு மிச்சத்தை தான் நம்ம செலவு பண்ணணும். அப்படி சேமிப்பு பண்ண பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய முடியும். Thank you viewers.